உலகத்திலேயே மிகப்பெரிய மர்மமான பகுதிதான் BERMUDA TRIANGLE. பல உயிர்களை காவு வாங்கிய அந்த இடத்துல அமானுஷ சக்திகள் உள்ளதாகவும் அது ஏலியன்களோட செயல்னும் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் அந்த மர்ம பகுதியில் அட்லாண்டிஸ் எனப்படும் ஒரு மிகப்பெரிய நகரம் இருந்ததாகவும் அது கடலுக்குள் மூழ்கியதாகவும் சொல்கிறாங்க. இந்த பகுதியை கடக்க முயன்ற பல விமானங்களும் கப்பல்களும் மர்மமான முறையில் காணாமல் போயிருக்கு. வட அட்லாண்டிக் பெருங்கடலில் ஃப்ளோரிடாவையும் பியூட்டோரிக்காவையும் பெர்முடா தீவையும் ஒரு கற்பனை ரேகையால் இணைக்கும் பகுதி தான் BERMUDA TRIANGLE. கடந்த 50 ஆண்டுகளில் 3000 கப்பல்கள் அந்த பகுதியில் மூழ்கியிருக்கு. 100 விமானங்கள் காணாமல் போயிருக்கு மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்காங்க. பெர்முடா முக்கோணத்திற்கு அருகில் செல்லும்போது திசை காட்டிகள் செயலிழக்கின்றன என்று முதன்முறையாக கண்டறிந்து கூறியவர் கொலம்பஸ். அந்த பகுதியில் வானத்தில் ஓர் எரிபந்தை கண்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அதன்பின் 1872ஆம் ஆண்டு மேரி செலஸ்டி என்கிற கப்பலும் 1918ஆம் ஆண்டு USS Cyclops என்கிற கப்பலும் சில நூறு பயணிகளுடன் காணாமல் போனது. 1945ஆம் ஆண்டு ஃப்ளைட் 19 வகையை சேர்ந்த 5 இராணுவ விமானங்கள் அந்த பகுதியில் பறக்கும்போது காணாமல் போயின. இந்த மர்மத்திற்கு மர்மம் சேர்க்கும் விதமாக காணாமல் போன கப்பலுக்கு உதவ 13 பேர் கொண்ட தேடுதல் மற்றும் மீட்புக்கான கப்பல் படை விமானம் அனுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு அந்த விமானத்திலிருந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. பின்னர் புளோரிடா கடற்கரையில் சுற்றி கொண்டிருந்த ஒரு கப்பலில் இருந்தவர்கள் இந்த மீட்பு விமானம் ரோந்தில் இருந்தபோது ஒரு வெடிப்பு நிகழ்ந்ததை கண்டதாக கூறினர். 1949இல் ஜமைக்கா நாட்டுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் 39 பயணிகளுடன் மாயமானது. இப்படி 100க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் அந்த பகுதியில் நிகழ்ந்ததாக பதிவு இருப்பதால் அது மர்ம பிரதேசமாகவே திகழ்கிறது. இதுவரை அந்த பகுதியில் காணாமல் போன விமானங்களோ கப்பல்களோ கண்டுபிடிக்கப்படவில்லை. 1000த்திற்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. அந்த பகுதியிலிருந்து தப்பி வந்த புரூஸ் ஹெனன் என்கிற விமானி சொன்ன அனுபவம்தான் பெர்முடா முக்கோணம் பற்றிய ஆராய்ச்சிக்கு விதையாக அமைந்தது. அவர் ஒருமுறை மியாமியிலிருந்து பனாமா கால்வாய் வழியாக திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று அவரை சுற்றி கருமேகங்கள் சூழ்ந்தது.
திசை காட்டும் கருவி விடாமல் சுற்றி கொண்டே இருந்தது. அவரால் திசையை தீர்மானிக்க முடியவில்லை. இருப்பினும் தொடர்ந்து விமானத்தை இயக்கியவர் மேகக்கூட்டங்களுக்கு நடுவே ஒரு குகை போன்ற வழியை கண்டார். 16 கிலோமீட்டர் நீளமான அந்த குகை போன்ற மேகக்கூட்டத்தை வெறும் 20 நொடிகளில் கடந்ததாக தனது புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் ஆராய்ச்சியாளர்களை மேலும் சிந்திக்க வைத்தது. தற்போது பெர்முடா முக்கோணத்திற்கு பின்னால் இருக்கும் மர்மத்தை கண்டுபிடித்து விட்டதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஒரு புதிய தியரியை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதன்படி அந்த பகுதியில் நீடிக்கும் அதிகப்படியான காற்றும் பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுத்தும் அழுத்தமும் அருங்கோண வடிவில் சுழலும் மேகங்கள் 170 மைல் வேகத்தில் ஏற்படுத்தும் காற்று அழுத்தமும் தான் அதற்கு காரணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த காற்று படிமங்கள் கப்பல்களையும் விமானங்களையும் உள்ளிழுத்து கொள்ளும். இது குறித்து வானியல் ஆராய்ச்சியாளர் ராண்டி சேர்வனி குறிப்பிடும்போது, செயற்கைக்கோள்கள் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் இந்த காற்று வடிவங்கள் மிகவும் வினோதமான வடிவத்தில் இருக்கின்றன. இவை ஏற்படுத்தும் வெடிப்புதான் அதற்கு காரணம் என்பது தெளிவாக தெரிகிறது என்று கூறியுள்ளார். எப்படியோ இத்தனை ஆண்டுகால மர்மம் ஒரு வழியாக தெளிவாகி இருக்கிறது.